Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து சூப்பரான நல்ல Health Mix பொடி தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி கூழு காய்ச்சி எடுக்க போகிறேன். பாருங்கள், என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோட விலைப்பட்டியலோட நான் வீடியோ எடுத்திருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து கருப்பு கவுனி அரிசி, வெள்ளைச்சோளம், மஞ்சள் சோளம், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா, மூங்கில் அரிசி, அப்புறம் வந்து இந்த கருப்பு உளுந்து, சிகப்பரிசி, அப்புறம் வந்து இது பனங்கிழங்குங்க. இதுலேயும் நார்ச்சத்து நிறையா இருக்குது, அதனால் இதுவும் எடுத்திருக்கேன். இது வந்து தர்பூசணி விதை, இதுலேயும் ஹை ப்ரோட்டீன் இருக்குது, அதனால் இதையும் அந்த தோலோடு எடுத்திருக்கேன். இது வந்து அன்னாசிப்பூ, சோம்பு, பட்டை, இது சுக்கு, ஏலக்காய், இதெல்லாமே சேர்த்திருக்கேன். இதெல்லாமே நம்மளுடைய செரிமானத்தன்மைக்கு உதவும். இந்த பொருட்கள் மட்டும் இல்லாமல் மற்ற முளைக்கட்டின பொருட்களும் எல்லாமே நிறைய எடுத்து வச்சுருக்கேங்க. அதெல்லாம் முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் நல்லா உணர வச்சுக்கோங்க. இதை கூடவே மக்கானாவும் சேர்த்திருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 32 பொருட்கள் அளவுக்கு நான் சேர்த்தி இந்த பவுட்ரு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து நான் மோர் தயிர் ஊற்றி நான் வந்து கூழ் மாதிரி காய்ச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது பிடிக்கும்னா செய்யலாம், குடிக்கலாம், செஞ்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி குடிக்கலாம். அது வந்து பெரியவங்க தான் குடிக்க முடியும், குழந்தைங்க குடிக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்களும் குடிப்பாங்க விரும்பி, உடம்புக்கும் நல்லதுங்க. காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். பாருங்கள், சின்னதாக இருந்தால் சின்ன டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெரிய டம்ளர் வேணும்னா பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இது எப்படி கூழ் காய்ச்சறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ரெடி Mix பொடி வந்து நம்ம ரெடி பண்ண வீட்டிலே ரெடி பண்ண பொடி தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து தாராளமாக ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ எந்த அளவுக்கு பால் ஊற்றணுன்னா பாருங்கள், பச்சை பால் தான் நான் ஊற்றுறேன், காய்ச்சி ஆற வச்ச பால்லாம் கிடையாது. பாருங்கள், ஒரு 3/4 டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வழி வழி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. பாலும் தண்ணியும் கரெக்டாக அந்த கட்டிகள் இல்லாமல், பவுட்ரு வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம கூழ் காய்ச்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கட்டி விழுகாது. பால் சூடாக இருக்கும்போது கட்டி விழுந்துடும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணல, இந்த மாதிரி நாட்டு சக்கரை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தூசி மண்ணெல்லாம் இருக்காது, அதனால் அப்படியே சேர்த்திக்கலாம். இல்லை நாட்டு சர்க்கரையில் தூசி மண் இருந்ததுன்னா நீங்கள் லைட்டாக வந்து கரைச்சி விட்டு எடுத்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஒரு கொதி வரணுங்க. ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காதுங்க. சட்டுன்னு நம்ம டீ காஃபி போடுற நேரம் தாங்க நம்மளுக்கு டைம் எடுக்கும், ரொம்ப நேரம் கூட டைம் எடுக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த உடனே மேலே வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க.
இப்போ இதுக்கு நம்ம சுகர் சேர்த்தலை, ஒயிட் சுகர் சேர்த்தலை. இது உடம்புக்கு நல்லதுன்றதுனால பாருங்கள், நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டேன். ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பாருங்கள், நாட்டு சக்கரை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன். சின்ன டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு 200 ml அளவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். நான் பெரிய டம்ளர் 1/4 லிட்டர் அளவுக்கு நான் பெரிய டம்ளர் எடுத்துருக்கிறதுனால நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்திக்கிறேன். நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு குடிச்சு பாருங்கள். நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலைன்னா கூட இது ஒரு டம்ளர் நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியதுங்க. நம்மளுக்கு மதியம் வரைக்கும் பசியுடைய உணர்வு இருக்காது, நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. அவ்வளோ நம்மளுக்கு டயர்ட்னஸ் தெரியாமல் நம்மளை பார்த்துக்கும். சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இது பாருங்கள், என்னென்ன பொருட்கள் போட்டு நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணதை பார்த்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக நம்ம இந்த மாதிரி பொடி Mix வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.